Hi friends, welcome to Bhavani Aari creatives. இன்றைக்கி சண்டே. ஸோ அதனால் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் ஃபிஷ் ஃப்ரை பண்ணலான் இருக்கோம். அண்ட் அதுக்கப்புறம் வந்து ப்ரான் தொக்கு பண்ணியிருக்கோம். ப்ரான் தொக்கு வீடியோ என்னால் பண்ண முடியல. ஸோ அதனால் சும்மா லைட்டாக ஃபிஷ் ஃப்ரை மட்டும் வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ பார்த்தீங்கன்னா ஃபிஷ் வந்து நான் இப்போ வந்து க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ஃபுல்லாக க்ளீன் பண்ணி முடித்ததும் நாங்கள் வந்து எப்பயுமே நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, வீட்டில் இருக்கிற நம்மளோட மசாலா, அதாவது நீங்கள்லாம் வந்து சாம்பார் மசாலான்னு சொல்வீங்க, நான் வந்து அந்த மசாலா வச்சே தான் எல்லா குழம்பு எல்லாமே பண்ணுவோம். அதாவது பார்த்திங்கன்னா காரக்குழம்புக்கு அந்த மசாலா தான் யூஸ் பண்ணுவேன். அண்டு தக்காளி தொக்குக்கு, முட்டை தொக்குக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே அந்த மசாலா தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி இதுக்கும் ஃபிஷ் ஃப்ரைக்கு, சிக்கன் கிரேவிக்கு எல்லாமே. ஆனால் நிறைய பேர் வந்து வெறும் சில்லி பவுடர் அண்டு தனியா மஞ்சத்தூள் அது மாதிரி தனித்தனியாக போடுவாங்க. ஸோ எங்கள் வீட்டில் வந்து இப்படியே பழகிட்டோம். ஸோ அதனால் இது மாதிரியே பண்ணி சாப்பிட்டு, மிளகாத்தூள் கூட பார்த்திங்கன்னா மிளகா, தனியா எல்லாமே இப்போ ரெண் டூ கேஜி மிளகானா டூ கேஜி தனியா, அதுக்கேற்ற மாதிரி வந்து செலவு ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஃபோர் கேஜி ஆகிடுது இல்லையா? ஸோ அப்போ செலவு ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா three hundred three hundred grams நான் போடுவேன். ஸோ அந்த செலவு அப்படிங்கிறது என்னதுன்னா, கடல கடலைப்பருப்பு த்ரீ ஹண்ட்ரடு, துவரம் பருப்பு த்ரீ ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பெருங்காயம் பெருங்காயம் வந்து ஒரு பாக்ஸ் போட்டுருவேன். அப்புறம் மஞ்சள் வந்து ஒரு ஹண்ட்ரட் கிராம்ஸு, நெக்ஸ்ட்டு ஜீரகம் த்ரீ ஹண்ட்ரட், வெந்தயம் வந்து ஒன் ஃபிஃப்டி கிராம் தான் போடுவேன், ஏன்னா கசப்பாயிடும் அதனால். ஸோ இந்த மாதிரி வந்து நிறைய இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்து அதை வந்து தனித்தனியாக ஃபஸ்ட்டு வறுத்துருவோம். வறுத்துட்டு இந்த மிளகா தனியாவை நல்லா காய வச்சு எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு இது கூட சேர்த்து அரைச்சி வச்சுருவோம். ஸோ அந்த மிளகாத்தூள் தான் நாங்கள் எல்லாத்துக்குமே நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் மீன் வந்து க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு கழுவும் போது மஞ்சளும் உப்பும் போட்டு கழுவுங்க. அப்போ மீன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த மேலே வந்து ஒரு மாதிரி அந்த அழுக்கெல்லாம் போயிட்டு ஒரு மாதிரி கோல்டு ஃபிஷ், அந்த சங்கரா மீன் வந்து பார்த்திங்கன்னா நல்லா தக தக தகன்னு ஜொலிக்கும், ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்கும். ஸோ அப்படி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம மஞ்சள் போட்டு கழுவும் போது ஆன்டிபயோட்டிக்கு நல்லது. ஸோ அதனால் நான் எப்பயுமே எல்லாமே மஞ்சள் போட்டு தான் கழுவுவேன், சிக்கனாக இருக்கட்டும் ஃபிஷ்ஷாக இருக்கட்டும் அந்த மாதிரி. ஸோ அந்த மாதிரி ஒரு மிளகாத்தூள் வந்து நாங்கள் அரைச்சி வச்சுப்போம். ஸோ அந்த மிளகாத்தூளே நான் எல்லாமே பண்ணுவேன். பார்த்திங்கன்னா சிக்கன் கிரேவிக்கும் அதுதான் பண்ணுவேன். நெக்ஸ்ட் வந்து ஆனால் வீட்டில் பிரியாணிக்கு மட்டும்தான் நான் வந்து வெறும் சில்லி தனியாக ஒன் கேஜி வாங்கி அரைச்சி வச்சுருவேன். மிளகா வாங்கி அரைச்சி வைப்பேன். அது மட்டும்தான் பிரியாணிக்கு போடுவேன். மற்றபடி வேறு எதுவுமே நான் வந்து அந்த வெறும் சில்லி பவுடர் சேர்க்க மாட்டேன். நாங்கள் வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான், அந்த மசாலா ஐட்டம்ஸே போட்டு தான் முட்டை குழம்பு, கருவாட்டு தொக்கு, அதுக்கப்புறம் வந்து காரக்குழம்பு, அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து அந்த மிளகாத்தூள் தான். ஸோ அதுதான் வந்து நான் இப்போ போட்டு மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா வந்து நீங்கள் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுருங்க. அப்போ நல்லா வந்து உங்களுக்கு அந்த ஃபிஷ்குள்ளே இருக்கிற அந்த இது எல்லாமே போயிடும். நீங்கள் இதில் எங்கள் எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா கொஞ்சம் புளி ஊற்றுவாங்க. எனக்கு வந்து புளி ஊற்றுற பழக்கம் இல்லை, எனக்கு பிடிக்காது. நிறைய பேர் வந்து புளி ஊற்றுவாங்க, இல்லைன்னா லெமன் போடுவாங்க. ஸோ எனக்கு அது வந்து பிடிக்காது. எனக்கு கொஞ்சம் புளியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புளிப்பாக இருக்கும், அதனால் எனக்கு பிடிக்காது. நான் வந்து அந்த மிளகாத்தூள் மிக்ஸ் பண்ணுறேன்னா உப்பு மிக்ஸ் பண்ணுறேன்னா அவ்வளோதான். இதுவே வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வச்சுப்பேன். அதுக்கப்புறம் வந்து டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து த தோசைக்கல்லில் வந்து எண்ணெயை ஊற்றிட்டு இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துருவேன். ஸோ இப்படி தான் நான் பண்ணுவேன். நிறைய பேர் வந்து கடாயில் போட்டு பொரித்து எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் எனக்கு வந்து பிடிக்காது. ஸோ இது ரொம்ப நல்லாயிருக்கும், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்னொரு வீடியோவில் நாங்கள் அரைக்கிற மாதிரி மிளகாத்தூள் எப்படி அப்படின்றத நான் உங்களுக்கு அரைச்சி காட்டுறேன். சும்மா சண்டே ஒரு வீடியோ மாதிரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த ஃபிஷ் ஃப்ரை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லுங்கள். ஏன்னா இந்த மாதிரியும் ட்ரை பண்ணுங்கள், நல்லாயிருக்கும். வெறும் சில்லி பவுடர், லெமன் இந்த மாதிரிலாம் போடாமல் இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். இது மாதிரி சிக்கன் ஃப்ரை கூட நீங்கள் கடாய் ஃப்ரை நாங்கள் ஒன்று பண்ணுவோம். ஆயில் போட்டு வெறுமனே அந்த சிக்கன் அதில் போட்டு இந்த மிளகாத்தூள் உப்பு போட்டு பண்ணிடுவோம். ஸோ அந்த மாதிரி பண்ணி பாருங்கள்.